வணக்கம். காமாட்சி அம்மனின் பாடலை கேட்டு அம்மனின் அருளை பெறுவோம். அன்பான காமாட்சி அம்மா கலை அமைந்த காஞ்சியில் உன்னரசாங்கமா, அங்கு சபாசம் கரும்பவில் தீங்கனை அடையாளமா அம்மா. அன்பான காமாட்சி அம்மா கலை அமைந்த காஞ்சியில் உன்னரசாங்கமா, மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, இங்கு மணலில் சிவலிங்கம் அமைத்தாயே. மாமர நிழலில் ஓங்கி நின்றாயே, மனம் போல் சிவனிடம் மனம் கலந்தாயே. அன்பான காமாட்சி அம்மா கலை அமைந்த காஞ்சியில் உன்னரசாங்கமா, அங்குச பாசம் கரும்புவில் தீங்கனை அடையாளமா அம்மா. அழகு ஆணவம் அலைமகள் துறந்தாள், தன் வடிவை இழந்து நின் வாசலில் வந்தாள். குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு ரட்சித்தாயே. அழகு ஆணவம் அலைமகள் துறந்தாள், தன் வடிவை இழந்து நின் வாசலில் வந்தாள். குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு ரட்சித்தாயே. அன்பான காமாட்சி அம்மா கலை அமைந்த காஞ்சியில் உன்னரசாங்கமா, அங்கு சபாசம் கரும்புவில் தீங்கனை அடையாளமா அம்மா. அன்பான காமாட்சி அம்மா கலை அமைந்த காஞ்சியில் உன்னரசாங்கமா.